உணவுன்னா என்ன? உணவுனா பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அதை நம்ம சமைச்சிட்டோம்னாலே அது மருந்தாக மாறிவிடும். ஒன்று இன்னொன்றாக மாறிடும். அதாவது ஒரு பொருள் வந்து அழிவதில்லை, எந்த ஒரு பொருளும் அழிவதில்லை, ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் பச்சையாக இருக்கிற ஒரு உணவை நீங்கள் வந்து வேக வைக்கிறீங்க, வறுக்கிறீங்க அல்லது சுடுறீங்க நெருப்பில் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அப்போவும் அது உணவாக இருக்காது, ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து உணவாக இருந்த அது உணவு பச்சையாக இருக்கும்போது உணவாக இருந்தது. அப்புறம் நீங்கள் சமைக்கும்போது, வேக வைக்கும்போது, சுடும்போது என்னவாக மாறிடுது? அது மருந்தாக மாறிவிடுகிறது. அதனால் பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. இப்போ வந்து வெந்நீர் வந்து என்னது? பச்சையாக இருக்கும்போது அது வந்து நீர். அதையே நம்ம வந்து வெந்நீர் கொதிக்க வைக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? அது மருந்தாக மாறிவிடுகிறது. மருத்துவ நீர் அல்லது மருந்தாக மாறிய நீர், மாற்றப்பட்ட ஒரு நீர். வெந்நீர் வந்து ஒரு மருந்து. எப்போ நோயாளிகளுக்கு வெந்நீர் தான் கொடுக்குறாங்க, ஏன்னா அது ஒரு மருந்து. மருந்து, நீர் மருந்து. வெந்நீர் என்பது நீர் மருந்து. அதுபோல் நம்ம வந்து இது உணவு வந்து நீங்கள் பச்சையாக இருக்கும்போது அது உணவு. அதை சமைச்சிட்டிங்கன்னா அது வந்து மருந்தாக மாறிவிடும். அப்போல்லாம் நம்ம மருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீட்லேயும் சமைச்ச உணவு சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, எல்லாமே அது மருந்து. மருந்தை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். உப்பு போட்டு சமைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, இது எல்லாமே மருந்து. அது உணவு அல்ல. பச்சையாக இருக்கிற உணவு இது மட்டும் தான் உணவு.